அடுத்து வந்து இலக்கியத்தின் சில பக்கங்கள் அப்படிங்கிற ஒரு நூல் குறித்து நம்முடைய அகிலாண்ட பாரதி பேசுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த இனிமையான காலை பொழுது, நம்ம ஊர்லெல்லாம் சங்கரன்கோயில் கோயில்பட்டியிலலாம் பொங்கல் முடிச்சு ரெண்டு நாளில் இப்படி குளு குளுன்னு இருக்குன்னு சொன்னால் யாரும் அடித்து சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அந்த நல்ல நாளுக்கு ஒரு இயற்கைக்கு நன்றி. இந்த மாதிரி இந்த கீரா மண்டபத்துக்கு வரணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. கட்டின காலத்தில், தாத்தா இறந்த காலத்தில் நேரம் கொரோனா சமயமாகி போச்சு. ஆனால் அந்த கொரோனா காலத்தில் நடந்த பல நல்ல விஷயங்களில் ஒன்று இந்த கீரா மண்டபம் கட்டணும் அப்படின்னு எழுந்த முடிவு, அது ரொம்ப வெற்றிகரமாக இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்குறோம். அந்த நாளில் இன்றைக்கி வந்திருக்கோம். அப்புறம் அந்த என்னுடைய ஆற்று வெள்ளம் குறுநாவலுடைய வெளியீடு. இது நான் வந்து ரெண்டாவது எழுதின நாவல். முதல்ல வெளியாயிடுச்சு. முதல் நாவல் வந்து ஹைபர்னேஷனில் இருக்கும்போது இது வெளியாயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் எழுதிட்டேன், ஒரு பதினஞ்சு இருபது புக்கு வந்திருக்கும். எதுக்குமே வெளியீட்டு விழானே வச்சதில்லை. எனக்கு சொல்ல போனால் வெக்கமாக இருக்கும். நம்மளும் நம்மளும் நாலு பேர் சொல்கிற கதையை, பேஷண்ட்டு சொல்கிற கதையை, பிள்ளைங்க சொல்கிற கதையை அப்படி இப்படின்னு இங்கே ஒன்று அங்கே ஒன்று, மதுரையில் பார்த்தது தென்காசியில் பார்த்ததுன்னு உல்ட்டா பண்ணி எழுதிக்கிட்டு இருக்கோம். அதை போய் வெளியிட்டு நாலு பேர் கைத்தட்டவான்னு ரொம்ப வெக்க வெக்கமாக இருக்கும். எப்படியாவது ந நடுவில் புகுந்து எஸ்கேப் ஆகி ஓடிடலான்னு பார்த்தேன். விசாகன் தோழர் விடவே இல்லை. நான் இது வந்து ஆக்சுவலாக அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கண்மணியில் வந்து நாவல் போட்டி வச்சாங்க. அப்போ நாங்கள் அதாவது ஒரு மன உளைச்சலில் இருந்துகிட்டு இருந்த காலம். ஒவ்வொருத்தர் வந்து மன உளைச்சலுக்கு ஒவ்வொரு ஒரு தீர்வை நாடி போவாங்க. அப்போ எனக்கு வந்து ரொம்ப வாசிப்பு மட்டும்தான் சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்துச்சு. நான் எழுதுவேன்னு சொல்லி யாருமே நினைக்கல, நானும் நினைக்கல. அப்போ அந்த போட்டியாக வந்துச்சு. நம்ம கூட உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் உசுப்பேத்தி எழுது எழுதுன்னு சொல்கிறப்ப எழுதின கதை தான் இது. அப்போ ஒரு கண்மணி நாவல் போட்டி பதினஞ்சாயிரம் வார்த்தைகள் எதை எழுதணும்னோடனே நம்ம எப்படி எதையும் பிளான் பண்ணி போவோம்ல, அது மாதிரி நாலஞ்சு கண்மணி புக்கை வாங்கி பார்த்தேன். சரி, இதுக்கு இந்த கதை சூட்டபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இது வந்து என்னை மனதை உறுத்தி கொண்டிருந்த, வலி தந்து கொண்டிருந்த ஒரு பெண்மணியுடைய கதை. அப்போ அது வந்து என்னென்னா, ஒரு திடீர்னு இதே மாதிரி தான் என்னோட டியூட்டியில் நான் அரசு மருத்துவராக வேலை பார்த்தேன். இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக தான் அதை வேலையை விட்டுட்டேன். அதுவும் பல வலிகள் தாங்க முடியாமல் தான் விட்டுட்டேன்னு சொல்லலாம். அப்போ என்னோட டியூட்டியில தான் வர்றா. பயங்கர கூட்டம், கேஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஆயிரம் ஓபி ஆயிரத்தி ஐநூறு ஓபி பார்த்துக்கிட்டு இருக்கையில வீட்டுக்காரர் அடிச்சிட்டாருன்னு மேல் கால்லாம் முள்ளு கல்லோட ஒருத்தி வரா. அப்போ எங்கள் போலீஸ் கூடயே இருப்பார் பாய் ஏட்டையான்னு சொல்லி ஒருத்தர், சங்கரன்கோயில் இருக்கவங்களுக்கு தெரியும், பாய் திவான் பாய்ன்னு சொல்லி. அவர் ஏன் நீ யார், ஜீவா பொண்டாட்டி தானே, ஒரு போன வாரம் தானே அவன் வீட்டுக்காரனை ரிமாண்ட் பண்ணிச்சு, அப்புறம் பஞ்சாயத்து பேசி கூப்பிட்டு போயிட்டீங்க, போ பெரிய ஆளை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டார். அதுக்கடுத்த மூணாவது நாள் வந்து ஊரே பரபரப்பாக இருக்குது. அப்போ தான் அவன் தெரியும், அவன் வந்து ஒரு கட்சியில் சேர்ந்துட்டு விட்டுட்டான், அவனுக்கு ஊரெல்லாம் கெட்ட பேர். அவனை வந்து யாரோ கொலை பண்ணிட்டாங்க கொலை பண்ணிட்டாங்க. அந்த நேரம் வந்து பாஜகவை சேர்ந்த சில பிரமுகர்கள் கோயம்புத்தூர்ல, சென்னையில அங்கங்க கொலையாயிருந்தாங்க. காலில் வெட்டுப்பட்டிருந்தாங்க, ஓட விட்டு காலில் வெட்டி அவங்க விழுந்த பிறகு அசால்ட் பண்ணிட்டாங்க, கழுத்துல எல்லாம் வெட்டிட்டாங்கங்கிற மாதிரி நியூஸ் வந்துச்சு. உடனே இவர் இந்து முன்னணி தலைவர் அப்படி இப்படின்னு ஒரு பெரிய போராட்டமா இருந்தது. எஸ்பி அப்போ திருநெல்வேலி மாவட்டம் எங்களுக்கு, திருநெல்வேலியிலேருந்து எஸ்பி எல்லாம் வந்துட்டாரு. அப்போ நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்றோம். உடனே அப்போ இது வரைக்கும் அவனை யாருமே கண்டுக்கல, வேண்டாதவனா இருந்தவன் அந்த மரணத்துக்கு பிறகு அவன் ஜாதியில முக்கியமானவனாகிறான். இப்போ ஜாதிக்காரங்க எல்லாம் கூட்டு வந்து என்ன சொல்றாங்க, எங்க ஜாதியில ஒரு டாக்டர் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணுங்கிறாங்க. இதுவும் ஒரு சாபக்கேடு. இன்னும் நம்ம சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அவங்க ஜாதியில அன்னைக்கு இருந்த ஒரு டாக்டர், அவர் அப்பதான் வயசானவர், ஜிஹெச் சர்வீஸ்க்கு அப்பதான் வர்றாரு, அவர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணது கிடையாது. இப்போ வழக்கமா இந்த மாதிரி கஷ்டமான கேஸ் எல்லாம் நம்மள்ட்ட தள்ளி விட்டுருவாங்க. நான் வந்து அடிப்படையில கண் மருத்துவர் தான். ஆனா நம்ம எம்பிபிஎஸ்ல படிச்சதை வச்சு நம்ம எல்லாம் பண்ணணும். அது வந்து எங்களுடைய பணிகள்ல ஒண்ணு, இந்த தாலுகா மருத்துவமனைகள்ல பண்ணணும். அப்போ வந்து அவரு பாரதி நீயும் கூட வா கூட வான்னு கூப்பிடுறாரு. அவர் அவர் முதல்ல இருந்தே நமக்கு தெரியும். சரின்னு நாங்க டீம் ஆஃப் டாக்டர்ஸ்னு போட்டுறாரு. நாங்க ரெண்டு பேரும் உள்ள போறோம். அப்ப கழுத்து வந்து வேற எங்கேயும் காயம் இல்லை, குரல் வளைய மட்டும் அறுத்து கொண்டுட்டாங்க. இருக்கிற இன்ஜுரி எல்லாம் எழுதி நாங்க பேக் பண்ணி பாடியை கொடுக்க போகும்போது போராட்டம் பண்றாங்க. எங்களுக்கு ரோட்ல கேட்ல வச்சு பிரிச்சு காட்டுங்க பாடிய, காலில் வெட்டிருக்கான்னு நாங்க பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ அதெல்லாம் முடியாது, ரெண்டு பேர் மூணு பேர் வேணா வாங்க அப்படின்னு சொல்லி நாங்க அப்போ ஃபோ கேமரா ஃபோனு அதெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணதில்லை. சொல்லி இப்படி இப்படி இருந்துச்சு, இதுதான் நாங்கள் பாருங்க எழுதி வச்சிருக்கோம் பாயிண்ட்ஸு, அதுக்கு மேலேயும் நம்பிக்கை இல்லை எழுதணும்னு சொன்னீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், இங்கே உள்ளே வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொன்னேன். சரின்னு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் இரவு வரைக்கும் ஊரே பரபரப்பாக இருக்குது. ஒன் ஃபார்ட்டி ஃபோர்லாம் போட்டாங்க. நைட்டு பார்த்தா மறுநாள் திருப்பி ஏன் டியூட்டி, முதல் நாள் டியூட்டி வாரம் டியூட்டியில் வந்தவா ஏழு நாள் கழிச்சு இருபத்தி நாலு மணி நேர பணி, ஒம்பது மணிக்கு அவளை கொண்டு வந்து ரிமாண்ட் பண்ணுறாங்க. அருவாமனையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து எல்லாத்துக்கும் ஆகப்பெரிய டவுட் என்னன்னா அவன் மட்டும் கொலை பண்ணியிருப்பாளான்னு டவுட்டு. அடுத்த நாள் எங்களை கூட்டிகிட்டு போய் போலீஸ் வாகனத்தில் அந்த இடத்த காட்டுறாங்க. அவன் வாசல்ல இருந்து நம்ம வண்டி ஏற்றுவோம்ல, அது ஒரு ஒதுக்குப்புறமா ஒரு வீடு, அதில் கொண்டு போய் காட்டுறாங்க. நாங்கள் அதெல்லாம் குறித்து எழுதிட்டு வந்துட்டோம். அது அது அந்த சம்பவத்தோடைய வந்து பெரிய அதிர்வலைகளை எங்கள் மனசுலையும் ஏற்பட்டுச்சு. எனக்கு ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி. அதை அவளை அனுப்புனது நான் கிடையாது, ஆனால் அந்த போலீஸ்காரரு அதுக்கு காரணம் ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னு. சரி, அப்போ நான் நினச்சிட்டே இருந்தேன். கடைசி அந்த பாடியை வாங்கிட்டு போனது, போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட் வாங்கினதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நெருங்கின குடும்பம். அவன் தான் இது எங்கள் அண்ணன் அப்படிங்கிறாங்க. சின்ன வயசுலேயே நாங்கள் அவனை தண்ணி தெளிச்சு விட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த பையன் எல்லாமே நம்ம பார்க்க வளர்ந்த பையங்க. அப்போ அவங்க வந்து அவன் அம்மாவே சொல்கிறாங்க, இவன் சாக வேண்டியதாம்மா, இப்படி தான் இவனுக்கு ஒரு முடிவு வரும்னு நினச்சோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கில்ட்டு. நாலு பிள்ளை நானும் பார்க்காம விட்டுட்டேன், அவ அப்படி இருந்தான்னா அந்த இந்த இந்த காட்சிகள் மட்டும் என் மனசுல இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இதை என்னுடைய கற்பனை கலந்து இதுல இருந்து நான் கதையை ஆரம்பிச்சு அடுத்து என்ன நடந்திருக்கலாம். அவ புருஷனை கொன்னுட்டா, அவ படிக்கல, நாலு பிள்ளை, இவ கையில அஞ்சு பைசா கிடையாது, அடுத்து எப்படி அவளோட வாழ்க்கை போயிருக்கும், அந்த வழக்கு எப்படி நடந்திருக்கும்னு நான் ஒரு கற்பனையில இன்னும் சந்திச்ச சில மனுஷங்களை சேர்த்து எழுதினேன். அதை அவ்வளோ நெகிழ்ச்சியா ஆசிரியர் அவர்கள் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப அது இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. ஆனா அடுத்து வந்து நான் என்னுடைய இதுக்கு தகுந்த அவ வந்து குற்றத்தை ஒப்புக்கொண்டு அவ தான் முதல்ல சரணடைஞ்சா. ஆனா வழக்கு வாதாடும் போது அவ வந்து தன்னுடைய அவ வந்து நான் கொல்லல, போலீஸ் தான் மிரட்டி வாக்கு மூலம் வாங்கினாங்கன்னு சொல்லி கேஸ்ல இருந்து அவ தப்பிச்சிட்டா. ஆஹ் அதுதான் நடந்தது. அடுத்து இரண்டாவது திருமணம் பண்ணி அவளுக்கு அஞ்சாவது டெலிவரியும் எங்க ஜிஹெச்ல நாங்க தான் பார்த்தோம். பார்த்து அவளுக்கு அதோட ஃபேமிலி பிளானிங் பண்ணி விட்டோம். அதோடைய நிக்கல அவளோட அக்கா இன்னைக்கு வரைக்கும் அரசு மருத்துவமனையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கதை இதை விட ஒரு ஒரு ஆயிரம் பக்கங்கள் எழுதக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப சோகமான கதை. அவ அக்கா ஒரு ஹெச்ஐவி நோயாளி. அவங்க ஒரு ஜிஹெச்ல வேலை பார்க்க, அவங்க ஹெச்ஐவி நோயாளிங்கிறது ஓப்பன் சீக்ரெட், எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அவங்களோட வாழ்வியல் எப்படி இருக்கும், அனு அன்றாடம் அவங்க எப்படியான க பார்வைகளை சந்திப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ அந்த குறுநாவலை தோழர் விசாகன் அவர்கள் படித்துவிட்டு இது வந்து ரொம்ப நிறைய ஒவ்வொரு நிறைய கிளைக்கதைகள் வச்சு எழுதக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாவலாக விரித்து எழுதக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது, கண்டிப்பாக வெளியிடணும்னு சொல்லி நானும் தேனியில் எஸ்கேப் ஆகி அங்கே எஸ்கேப் ஆகி இங்கே எஸ்கேப் ஆகி கடைசி கோயில்பட்டியில் அதை வெளியிட்டுட்டோம். அந்த தருணத்திற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாய்ப்பு கொடுத்த பன்முக மேடைக்கும் நன்றி. இனி வந்து என்னோட உரையின் அடுத்த ப பாகமாக இலக்கியத்தின் சில பக்கங்கள் புக்கை பற்றி நான் பேச போகிறேன். இந்த கரகாட்டக்காரன் படத்தில் கொடுத்த மாதிரி என்னை பார்த்து ஏன் ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னு சொன்ன மாதிரி என்னைய பார்த்து ஏன் சார் இந்த புக்கை கொடுத்தீங்க அப்படின்னு தோழரை கேட்குற அளவுக்கு இது வந்து ஒவ்வொரு கட்டுரையும் படிக்க படிக்க நம்ம அடுத்தடுத்து நிறைய தேடல்கள் போயிட்டு புக்கை நம்மளால் முடிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு நம்மளை உள்வாங்கிடுச்சு, ஒரு சுழல் மாதிரி. ஏன்னு கேட்டால் தேவையான அறிமுகம். எதை பற்றின புத்தகம் இது அப்படின்னா, நம்ம மொழிபெயர்ப்புக்கு வந்து இப்போ ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கிற காலகட்டம் இது. முன்னாடியே மொழிபெயர்ப்புங்கிறத பெரியவங்கெல்லாம் தேவதாஸ் ஐயா மாதிரி பெரியவங்கெல்லாம் காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு எப்பயோ ஒரு மொழிபெயர்ப்பு நாவல்மோ மொழிபெயர்த்தவர் யாருன்னே நமக்கு தெரியாது. ஒரு ரஷ்ய கதையா அமெரிக்க கதையா அதை மட்டும் நம்ம பார்ப்போம், அதை தகுந்து நம்ம ரிலேட் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து இந்த நிலம் பூத்து மலர்ந்த நாள் புத்தகத்தெல்லாம் சாகித்ய அகாடமி அது வாங்கின அப்புறம் புத்தக கண்காட்சியில் வாங்கிக்கிட்டே இருக்காங்க மக்கள். நம்ம நேரடி தமிழ் புத்தகங்களுக்கு இணையாக அந்த புத்தகமும் விற்பனை ஆகிக்கிட்டே இருக்குது. அதற்கடுத்து இப்போ நான் இரண்டு நாட்கள் முன்பாக முடிந்த அந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் நம்மளுடைய புத்தகங்கள் நிறைய இதை பதிப்பாளர்கள்லாம் வந்து வாசித்து வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம நம்ம பல மொழிபெயர்ப்பு புத்தகங்களையும் நம்மளும் இறக்குமதி பண்ணுறோம். அதற்காக ஒரு இளைஞர் படை வந்து ஏஜென்ட்ஸ் மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மொழிபெயர்ப்புக்கான காலகட்டம் நம்மளுடைய இலக்கியம் தாண்டி பல விஷயங்கள் எல்லா ஊருடைய கலாச்சாரம் எல்லாத்தையும் ஒரு எழுத்தாளரோட பார்வையில் பார்க்குறோம். இன்னைக்கு கே ட்ராமாவாகட்டும் ஆங்கில சீரீஸ் ஆகட்டும் எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய அவங்களுடைய வாழ்வியல் நம்ம கண் முன்னாடி வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஊரை தாண்டி வெளியே போய் பைபாஸ் ரோட்டில் ஏறினோடனே இந்த இந்த தங்க நாற்கர சாலை வந்ததுலேருந்து எல்லா ஊரும் ஒன்று போல தான் இருக்குது. நல்லா அசந்து தூங்கிட்டீங்கன்னா பெங்களூரும் ஒன்று போல தான் இருக்கும். அப்படியே அடித்து ஓட்டினா நீங்கள் மும்பையிலையும் இதே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி கடை, அதே மாதிரி கேஎஃப்சி, அதே மாதிரி ஒரே ஒரு மாதிரியான கடைகளாக தான் இருக்கும். அப்படியா இதுதான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம் காட்சி ஊடகங்கள் வழியாக. அப்படி இல்லாமல் இந்த மொழிபெயர்ப்புகள் வந்து வேற வேற நிலத்தோ நிலங்களுடைய வாழ்வியலை நமக்கு சொல்லுது. அந்த வகையில் இது வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி உலகம் முழுவதும் சுற்றி வரக்கூடிய புத்தகம். தீரா நதியில் எழுதி குமுதம் சார்பில் வெளிவந்த முக்கியமான பத்திரிகையான தீரா நதியில் வந்த கட்டுரைகளுடைய தொகுப்பு. இதில் வந்து மலையாள எழுத்தாளரான வைக்கம் முகமது பஷீர், கன்னட எழுத்தாளரான டி ஆர் நாகராஜ், அப்படி நம்ம பக்க பிரேம்சந்த் அவர்கள், ஹிந்தியில் உள்ள பிரேம்சந்த், இப்படி பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் போ நம்ம ரொம்ப பிரபலமாக நிறைய விற்கிற பெஸ்ட்டு செல்லர் பாலோ சீலோலேருந்து அதுக்கடுத்து Ernest Hemingway, Oscar Wilde, Booker பரிசு வாங்கிய புத்தகங்கள், அந்த எழுத்தாளர்கள் அனைத்தையும் பற்றி ஒரு நம்மளுக்கு ஒரு பார்வை, பருந்து பார்வையில் நமக்கு இந்த புத்தகத்தை சொல்கிறாங்க. அதில் வந்து ஒரு சில கட்டுரைகளை நான் மீண்டும் மீண்டும் வாசிக்க நேர்ந்தது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தஸ்தாயவ்ஸ்கியோடைய கரமசோவ் சகோதரர்கள், த பிரதர்ஸ் கரமசோவ் அப்படின்னு, அதை நான் ரெண்டு தடவை படித்தேன். முதல்ல கட்டுரையை படிச்சிட்டேன், எனக்கு அவ்வளவா அதில் உள்ளது புரியலை. சரின்னு அதோடைய சினாப்சிஸ் எல்லாம் இணையத்தில் தோ தேடி படிச்சுட்டு அந்த புத்தகத்தோடைய என்ன சொல்ல வருதுன்னு கேட்டுட்டு திருப்பி கட்டுரையை வாசிக்கும்போது அது நிறைய நம்மளுக்கு பார்வை கொடுத்துச்சு. இப்போ நம்ம ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் பெரிய பெரிய ஏகாதிபத்திய நாடுகள்னு சொல்கிறோம், நம்ம பெரிய வியந்து பார்க்குறோம். ஆனால் அவங்க அவங்கள விட நம்மளோட நிலைமை பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய குடும்ப அமைப்பு, அந்த குளிர், கடும் குளிர் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு, நம்ம குளிரையும் மழையும் கொண்டாடுறோம், அவங்க வெயிலை கொண்டாடுறாங்க. அப்போ அது அது அவங்க வாழ்வியல் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், ஒரு சிதைந்த குடும்பம், ஒரு அப்பா இருக்கார், அவருக்கு ரெண்டு பசங்க, இன்னொரு அவருக்கு ஒரு இரண்டாவது ஒரு வெளியே சொல்ல முடியாத ஒரு உறவில் இன்னொரு ஒரு மகன் இருக்கான், அது அவர் மகன்தானாங்கிறதே தெரியல. மூன்று பேருடைய அந்த அவதான் பிரதர்ஸ் கரமசோவ், மூன்று பேருடைய வாழ்வியல். ஒருத்தன் வந்து எல்லா மன்னிக்கணும் மறக்கணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கான், அவன் வந்து கிறிஸ்தவ மதத்தை வந்து பின்பற்றிட்டு போகிறான். இப்படி அவங்கள பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லுது. இந்த காலகட்டத்தில் தான் அந்த தஸ்தயவ்ஸ்கியோட மகன் ஒரு மகனும் அலோஷான்னு சொல்கிற மகனும் இறந்து போகிறான். அப்போ வந்து நம்ம அந்த தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்லி தமிழ்லலாம் சொல்லுவோம். அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது நமக்கு தெரியாமே கதைக்குள்ளே புகுந்துரும். இப்போ நான் ஒரு கதை எழுதிக்கிட்டு இருப்பேன், ஒரு பேஷண்ட் வருவாங்க, சரின்னு மூடி வச்சுருப்பேன். அடுத்து ஒரு கேரக்டர் வரும், அதுக்கு என்ன பேர் வைக்கலான்னு பார்த்தா அவங்க பேர் என்ன, தங்கத்துறையரசி, ஆ துறையரசின்னு வச்சுருவோம் அப்படின்னு வைக்கிறது. இதுதான் நம்ம பேர் வைக்கிற ஸ்டைல். அதே மாதிரி நம்ம கேரக்டர் வந்து கதைக்குள்ளே புகுந்துரும். இந்த பிள்ளைங்க ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை சொல்லுவாங்க, அதை நம்ம அப்படியே கதையை எழுதிடுவோம். அந்த மாதிரி வந்து அவருடைய அந்த ஒரு கேரக்டருக்கு இறந்து போன மகனுடைய பேரை வச்சு தன்னுடைய கவலைகள் எல்லாத்தையுமே அந்த கதைக்கு கொடுக்குறாரு.
இப்படியாக அவர் தஸ்தாயேவ்ஸ்கியோடைய கதை போகுது. இன்னும் ஏர்னஸ்ட் ஹெமிங்வே, அவரை பற்றி ரொம்ப நம்ம சிலாகிச்சிருக்கோம், படிச்சிருக்கோம். ஆனால் அவருடைய வாழ்வியலுடைய அறிமுகத்தோடு தான் ஐயா ஆரம்பிக்கிறாங்க அதை. அந்த பின்னணியில் அவருடைய கதைகளெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இன்னும் ஒரு வேற ஒரு கோணத்தில் நமக்கு அது தென்படுது. அப்போ ஒரு புத்தகம், ஒரு அறிமுகம் பண்ண வேண்டிய புத்தகம் கரெக்டாக எதை செய்யணுமோ அதை மட்டும் செய்யுது. ஃபுல் கதையை சொல்லாமல் வைக்காமல் நீங்கள் அந்த புக்கை தேடி படிங்க அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ அந்த அவர் ஏர்னஸ்ட் ஹெமிங்வேக்கும் மூணு நாலு தலைமுறையாக மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வச்சுருக்காங்க. அவர் ஒரு ரொம்ப ஒரு போ ஒரு வேட்டைக்காரனா அந்த மாதிரி இருந்திருக்காரு. ஒரு டிஸ்பியூட்டட் சைல்டுஹுட் இருக்குது. இதில் பேசப்படுற எழுத்தாளர்கள் நிறைய பேர்த்துக்கு குழந்தை பருவம் வந்து இயல்பானதாக இல்லை. அவங்க வந்து பயங்கர ஒரு ஜிம்பாடியாக இருக்கிறவர் கடைசி ரொம்ப உடஞ்சு போய் அவருடைய மரணம் நிகழும்போது அவரால் ஏற்றுக்கிட முடியலை. அந்த மாதிரியான இதுலையும் அவங்களுடைய படைப்புகள் வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க வாழ்வியல் இதில் ரிஃப்ளெக்ட் ஆகவும் செய்யுது. ஏதோ ஒரு கட்டுரையில் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அது என்னென்னா இந்த ஷேக்ஸ்பியரில் வரக்கூடிய துன்பியல் பாத்திரமும் இந்த எழுத்தாளரும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு மாதிரியான அறிமுகம் வருது நமக்கு. இது இப்போ சரி, வெளியூர் ஆட்கள் எல்லாத்தையும் படித்தாச்சு, ஓ இதுதான் இவங்களுடைய பின்னணியா, இதுதான் இவங்களுடைய சாரமா, இனிமேல் இந்த கண்ணோட்டத்தில் இவங்களை அணுகணும். ஏன்னா நம்ம ஒன்றும் முழுமையாக எல்லாத்தையும் ஆசிரியர் சொன்ன மாதிரி நிறைய படித்ததில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமா ஆஸ்கார் ஒயில்டோட ஒரு சிறுகதையை எடுத்து எங்களுக்கு மொழிபெயர்ப்பு பண்ணி பத்தாவது வகுப்பில் நான் படிக்கிறப்ப ஆங்கில புத்தகத்தில் வச்சுருந்தாங்க. ஏர்னஸ்ட் ஹெமிங்வேயோடைய கதையை ஒரு ஷார்டன் பண்ணி அப்ரிஜ்டு வெர்ஷன் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ அது இவங்க தான் எழுதுனாங்கன்னே தெரியாது. இப்போ நம்ம ஒரு வேறொரு கோணத்தில் பார்க்குறதுக்கு இந்த புஸ்தகம் உதவுது. இன்னும் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்தாளர்கள் மலையாளம், கன்னடம், அது நமக்கு என்னதான்னாலும் இந்த நம்ம ஊரை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, சாகித்ய அகாடமி விருதை வாங்கும்போது ஒன்று திருநெல்வேலிக்காரன் வாங்கணும், இல்லை திருநெல்வேலிக்காரன் கொடுக்குற இடத்துல இருப்பான், ரெண்டும் இல்லையா திருநெல்வேலின்னு அட்டை அட்டையில் போட்டிருக்கிற புக்குக்கு தான் இந்த தடவை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி நமக்கு வந்து இந்தியா, இந்தியாவை பற்றி பேசின புத்தகங்கள், ஒரு பாரசீக கவிஞ எழுத்தாளரை பற்றி சொல்லியிருக்காரு. அதுவும் அவரும் வந்து என்னன்னா அதை அவர் இந்திய பயணம் ரொம்ப பண்ணியிருக்கார். அவர் வந்து கிட்டத்தட்ட நாட்டை விட்டு துரத்தப்பட்ட நிலை, ஒரு முப்பது ஆண்டுகள் அங்கங்கே சுற்றினதுல இந்தியா, அதை பற்றி நிறைய எழுதுறாரு. அப்போ அவருடைய படைப்புகள் வந்து நமக்கு ரொம்ப புரியுது, நல்ல மனசுக்கு நெருக்கமானதாக இருக்குது. அது போக நம்மளுடைய அந்த கன்னட எழுத்தாளர் டி ஆர் நாகராஜ், பெயரே வந்து நம்ம ஊர்க்காரங்க மாதிரி தான் இருக்குது அவருக்கு. நமக்கு தெரிஞ்சு கன்னடத்தில் வாட்டாள் நாகராஜ் மட்டும்தான், வேறு யாரையும் தெரியாது. ரெண்டு விட்டு அந்த நானி படத்தோட ஹிஸ்ட்ரி, ஆமாம் அவர் அரசியல்வாதி. இந்த நாகராஜ் பார்த்தீங்கன்னா அவருடைய யார் அது எனக்கே பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு எழுத்தாளராக இருக்கார். அவர் என்ன எழுதுறாருன்னா, அவர் தலித் இலக்கியம்தான் பெரும்பாலும் படைக்கிறாரு. நம்ம அவருடைய படைப்புகள் நிறைய வந்து இந்த நம்ம நந்தன் கதைன்னு சொல்லுவோம், நந்தனார் கதையை வில்லுப்பாட்டு எல்லாத்துலேயுமே நம்ம இதில் பாடுவாங்க. ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயம், அதோட எழுச்சி, அது அவங்க படுற கஷ்டத்தை வந்து யாரும் அவ்வளவு இதாக சொல்ல முடியாது, அது காலங்காலமாக சொல்லிட்டு வருது. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு பேரலல் ரீடிங் மாதிரியான எழுத்துக்களை அவர் நாகராஜ் அவர்கள் கன்னட எழுத்தாளர் சொல்கிறார். அவர் கதையில் ஒரு கதை சந்திரதாரா அப்படின்னு ஒரு ரெண்டு மன்னர்களுடைய கதை.
ரவி கீர்த்தி சந்திரகீர்த்தின்னு ரெண்டு மனிதர்களோட கதை. அதை ஒரு நாலே வரியில அந்த கதையை நமக்கு சுருக்கத்தை சொல்றாங்க. அது என்ன கதை அப்படின்னா, நமக்கு வந்து நம்ம சொல்லப்பட்ட இலக்கியங்கள் எல்லாமே நம்ம அசுரர்கள்னு சொல்றது ஃபுல்லா தாழ்த்தப்பட்டவர்கள், உழைப்பாளி வர்க்கத்தை தான் சொல்லியிருக்காங்க. மன்னனு நல்லவன் தேவன் அப்படின்னு சொல்றது எல்லாம் ஜாலியா மக்கள் வரி பணத்துல சாப்பிட்டுக்கிட்டு நகையெல்லாம் நிறைய போட்டுக்கிட்டு அப்சரஸ் எல்லாம் சுத்தி டான்ஸ் ஆட விட்டுக்கிட்டு இருக்கிறவன நல்லவன், அவன் இருமுனா தும்முனா கரெக்டு. அசுரன்னு சொல்றவன்லாம் பாதாளத்துல இருந்து வருவான், அவன் பாதாளத்துல இருந்து வரல, அவன் தான் வந்து பூமியை தாங்கி பிடிக்கிறான், அவன் தான் உழைப்பாளி அப்படிங்கிறத ஏன் இன்னும் உலகம் முழுசா புரிஞ்சுக்கிடல. இன்னும் நம்ம மகாபாரதம் அப்படின்னு நீட்டி நெளிச்சு போட்டாதான் பிள்ளைங்க பாக்குறாங்க. எதுவும் நமக்கு வந்து கீ கீழே அடிமட்ட கதைகள் சொல்லப்படலை. அப்ப அந்த ரவிகீர்த்தி சந்திரகீர்த்தின்னு ரெண்டு மன்னர்கள் அந்த சண்டையில இந்த ரவிகீர்த்தி வந்து சந்திரகீர்த்தியை பிடிச்சி ஜெயிலில் போட்டுறாப்புல. அவருக்கு அங்கே ஏகப்பட்ட கொடுமைகள். ஆனா சந்திரகீர்த்தி சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு பார்த்தா, அவன் ஜெயிலில் வந்து ஒரு குரங்கு அவன்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டே இருக்கு. இவன் வந்து என்னன்னா இவனோட ட்ரெஸ் எல்லாம் அந்த குரங்குக்கு போட்டு விட்டு கந்தலாடையை இவன் அணிஞ்சுக்கிட்டு அந்த குரங்கை வந்து இந்த ரவிகீர்த்தி நம்ம எதிரி மன்னன் மாதிரி நடிக்க வச்சு அதை பார்த்து பார்த்து ரசிச்சு சந்தோஷமா இருக்கான். அப்ப இவன் சந்தோஷத்துக்கு காரணம் அந்த குரங்கு தானே, அதை போட்டு தள்ளிருங்க அப்படின்னு அதை கொன்றுறான் அந்த ரவிகீர்த்தி. அடுத்து பார்த்தா சந்திரகீர்த்தி அதுக்கப்புறமும் சந்தோஷமாவே இருக்கான், சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ஏன் இவன் என்ன லூசா இவ்வளவு கஷ்டத்தையும் சிரிக்கான் அப்படின்னு நினைச்சா அப்பா என்ன சொல்றான், நான் என் கனவுகள்ல அந்த குரங்கோட பேசிக்கிட்டு இருக்கேன், நான் கனவுகள்ல அதை நிகழ்த்த வேண்டியது எல்லாத்தையுமே நிகழ்த்திக்கிட்டு இருக்கேன். அப்ப நான் அது வந்து எனக்கு நீ எல்லாத்துக்கும் தடை போடலாம், எல்லாத்தையும் கைது பண்ணலாம், என்னுடைய நண்பர்களை நீ கொல்லலாம், என் ராஜ்யத்தை பிடுங்கலாம், என் கனவை நீ பிடுங்க முடியுமா? பிடுங்க முடியாது அப்படிங்கிறான். இப்போ அது மாதிரி சிலருக்கு சில ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கனவுகளே துணையா இருக்கு. அதை வந்து ஒரு எழுத்தாளன் மட்டும்தான் இவ்வளவு இதா சொல்ல முடியும். அது நமக்கு நமக்கு நம்மை சுற்றியும் அந்த மாதிரி பல வாழ்வியல் இருக்கு, அதை நம்ம தான் சொல்ல முடியும். அதை நம்ம இந்த ஆன்றோர் இருக்கிற இந்த சபையில நம்ம அதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இன்னும் நிறைய வாசிக்கணும். நாங்கள் நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க, ராஜலட்சுமி சரண்லாம் வந்திருக்காங்க, சரண் சாரோலாம் வந்திருக்காங்க. நாங்கள்லாம் இணைய வெளியில அறிமுகமாகி அடுத்து ரொம்ப குடும்ப நண்பர்கள் ஆயிட்டவங்க. ரெண்டு நாள்லாம் எங்கள் குரூப்ல என்ன டிஸ்கஷன்னா, ஒரு எழுத்தாளர் வந்து வந்தாராம் புத்தக கண்காட்சிக்கு, சென்னை புத்தக கண்காட்சிக்கு. இன்னொரு வளர்ந்து வரும் எழுத்தாளர் போய், ஐயா நீங்க உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர் யாரு அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டாங்களாம். நம்ம தான் எழுத்தாளர், நம்ம எழுதுறதான் மற்றவங்க படிக்கணும், நம்மெல்லாம் யார் புக்கையும் படிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாரா அந்த எழுத்தாளர். அவர் யாருன்னு நமக்கு தெரியல, பேர் தெரியாத எழுத்தாளர். ஆனா அப்பவுமே அவர் தேங்கி விடுகிறார். நம்ம அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு வாசிக்கக்கூடிய தலைமுறைங்கிறது சமுதாயங்கிறது ஒன் ஒரு பர்சன்ட் தான். அந்த ஒரு பர்சன்ட் இப்போ எழுத ஆரம்பிச்சிருச்சு. அப்ப நம்ம தான் வாசிக்கணும், நம்ம தான் எழுதணும். கண்டிப்பாக நம்மளுடைய வாசல்களை திறந்து வைத்து பறந்துபட்டு எது கிடைத்தாலும் வாசிக்க வேண்டும். அப்போ அப்படியே நம்மளுடைய வாசிப்பை வந்து சேனலைஸ் பண்ணணும். அதற்கு இப்படியான புத்தகங்களும் ஐயா போன்ற உலக இலக்கியத்தில் ஞானம் உள்ள மனிதர்களுடைய வழிகாட்டுதல் நம்மை கையை தான் காட்டுவாங்க. நம்ம தான் அந்த ஊரில் போனோம், நம்மளை கொண்டு வந்தெல்லாம் இங்கே விட்டுட்டு கீரா மண்டபத்தில் இறக்கி விட்டுட்டு டீ காசு கை கொடுத்துட்டு போமான்னு நினைக்க முடியாது. நம்ம தேடி பிடிச்சி நம்ம படிக்கணும் என்று கேட்டுக்கொண்டு, வாய்ப்பை அளித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறிவிட்டு, குறிப்பாக தேவதாஸ் ஐயா அவர்களுக்கு இந்த புத்தகத்தை படைத்ததற்காக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.